விடுபட்டதற்கு முழு முதற் காரணம் இந்த சித்த வைத்தியம்தான். அடுத்து என் வாழ்க்கை அனுபவத்தின் மூலமாகவே உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய மனைவி நீண்ட காலமாக உடல் நலமற்று இருக்கக்கூடியவர். குறிப்பாக அவர் ஓர் கடுமையான இதய நோயாளி. அதற்காக லட்சக்கணக்கில் செலவழித்து முதலில் அவருடைய இருதயத்தில் ஸ்டென்ட் வைத்தோம். ஸ்டென்ட் வைத்த ஓராண்டில் மறுபடியும் அவர் நிலை சீர்கெட்டது. அதற்கு பிறகு அறுவை சிகிச்சை, பைபாஸ் சர்ஜரி, அதை செய்து பார்த்தோம். அதற்கு பிறகு ஓராண்டில் அவருடைய நிலை மீண்டும் சீர்கெட்டது. இந்த நிலையில் வால்வு பழுதாகிவிட்டது. எனவே இன்னொரு வால்வை புதிதாக வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஏறக்குறைய 22 லட்சம் ரூபாய் அதற்காக செலவழிக்கப்பட வேண்டிய கட்டாயம் எனக்கு நேர்ந்தது. என்னுடைய மகன் வைத்திருந்த ஒரு சின்னஞ்சிறிய அப்பார்ட்மெண்ட், அதை அவன் விற்று அதிலிருந்து கிடைத்த பணத்தை கொண்டுதான் இந்த மருத்துவமனைக்கு அவன் கட்டணத்தை செலுத்தி என் மனைவியை வீட்டுக்கு அழைத்து வரக்கூடிய சூழல் இருந்தது. 22 லட்சத்தை நாம் செலவழித்த பிறகு ஒரு புதிய வால்வு பொருத்தப்பட்ட நிலையில் இனி என்னுடைய மனைவிக்கு எந்த விதமான இதய பிரச்சனையும் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்றுதான் நான் முழுவதுமாக நம்பினேன். ஏறக்குறைய 4 ஆண்டுகள் கூட முழுமையாக முடியவில்லை. மீண்டும் என் மனைவிக்கு அதே இதய பிரச்சனை வந்தது. ஏற்கனவே வால்வு பொருத்திய மருத்துவரிடம் இவளை கொண்டு போனேன். அவர் பார்த்துவிட்டு, ஐயா, இந்த வால்வு பழுதாகிவிட்டது. 3 அல்லது 4 ஆண்டுகள் தான் ஒரு வால்வு வேலை செய்யும். அதற்கு பிறகு நீங்கள் புதிய வால்வைத்தான் பொருத்த வேண்டும். அதற்கு ஏறக்குறைய ஒரு 10 ஆண்டு காலம் இருக்கிறார் போல் ஒரு நல்ல வெளிநாட்டு வால்வை கொண்டு வந்து பொருத்துவது என்றால் 40 லட்சம் ரூபாய் செலவாகும் என்று சொன்னார். நான் அவரிடம் சொன்னேன், ஐயா, அந்த அளவுக்கு எனக்கு வசதி வாய்ப்பு கிடையாது. நான் மிக மிக சாதாரண மனிதனாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பவன். லட்சக்கணக்கில் பணத்தை புரட்டுவதற்கு எனக்கு சக்தி கிடையாது. தயவு செய்து அவளை என் வீட்டுக்கே நீங்கள் டிஸ்சார்ஜ் செய்து விடுங்கள் என்று சொல்லி அழைத்து கொண்டு வந்தேன். இரவு முழுவதும் நான் உறங்கவில்லை. ஒரு 45 ஆண்டு காலம் எனக்காக, என் நலனுக்காகவே வாழ்ந்த, என்னிடம் எதையும் எதிர்பார்க்காத ஒரு அற்புதமான மனைவி, அவளுடைய உயிர் பறிபோகக்கூடிய நிலையில் இன்றைக்கு படுத்து கொண்டிருக்கிறாள். அவளை மீட்டெடுக்க வேண்டுமென்றால் 40 லட்சம் ரூபாய் தேவை என்கிறார்கள் ஆங்கில மருத்துவர்கள். அதற்கான வசதி வாய்ப்பு எனக்கு இல்லை. எனவே இரவு முழுவதும் கண்ணுறக்கம் இல்லாமல் தவித்தேன். சரி, ஆண்டவன் யார் யாருக்கு என்னென்ன விதியை வகுத்து வைத்திருக்கிறானோ அதன்படிதான் நடக்கும்.
அவன் இந்த நேரத்தில்தான் நீ கண்மூட வேண்டும் என்று ஏற்கனவே எழுதி வைத்திருந்தால் அதற்கு முன்பும் நாம் கண்மூட முடியாது, ஒரு நொடி பின்னாலும் நாம் இருந்து கண்மூட இயலாது. எனவே பறக்கிற வரையில் பட்டம் பறக்கட்டும் என்று சொல்லிய நிலையில் நானே என்னை ஆற்றுப்படுத்திக் கொண்டேன். காலையில் 6 மணிக்கு நான் மிகுந்த மனச்சோர்வோடு இந்த மனைவியின் உடல் நலனை பேணி பராமரிப்பதற்கு கூட நம்மிடம் பணம் இல்லையே என்கிற விரக்தியில் அமர்ந்திருந்த பொழுது எங்கிருந்தோ ஒரு தொலைபேசி எனக்கு வந்து சேர்ந்தது. நான் மிகுந்த சோர்வோடு தான் அந்த அலைபேசியை எடுத்தேன். நான் தஞ்சாவூரிலிருந்து ஒரு சித்தர் பேசுகிறேன் என்று சொன்னார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. சொல்லுங்கள் ஐயா என்று. நீங்கள் முழுக்க முழுக்க திருமந்திரத்தை மையமாக வைத்து எழுதியிருக்கிற வாழ்வே ஒரு மந்திரம் என்ற நூலை நான் 3 அல்லது 4 முறை படித்து விட்டேன். வியப்பாக இருக்கிறது. இப்படியெல்லாம் எழுதுவதற்கு மனிதர்கள் இன்றைக்கு இல்லாமல் போய்விட்ட சூழலில் நீங்கள் 100 ஆண்டு வாழ வேண்டும் ஐயா. நீங்களும் உங்களை பராமரிக்கிற உங்கள் மனைவியும் முழு ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். நான் ஒரு விரக்தியுற்ற நிலையில் அவரிடம் பேசினேன். என்னையா 100 ஆண்டு வாழ்வது? இப்பொழுதுதான் என் மனைவி மாற்று வழி இல்லாமல் நோயுற்று படுத்து கிடக்கிறாள். 40 லட்சம் ரூபாய் வேண்டும் என்கிறார் ஆங்கில மருத்துவர். அதற்கு என்னால் இயலாத நிலையில் அவளை எப்படி காப்பாற்றுவது, அந்த இதயத்தை எப்படி ஒழுங்காக இயங்க வைப்பது என்று புரியாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் என்றேன். உடனே அந்த சித்தர் சொன்னார், ஐயா, உங்களை போன்ற படித்த மனிதர்கள் கூட ஏன் இப்படி கண்மூடித்தனமாக ஆங்கில மருத்துவத்தின் பின்னாலே செல்கிறீர்கள், லட்சக்கணக்கில் கொண்டு போய் கொட்டுகிறீர்கள்? நான் சொல்லக்கூடிய இந்த சாதாரண சித்த மருத்துவ சிகிச்சையை நீங்கள் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். உங்கள் மனைவி நீண்ட காலம் வாழ்வார், இதய பிரச்சனையே இருக்காது என்றார். நீங்கள் எதை சொன்னாலும் நான் செய்கிறேன், சொல்லுங்கள் என்றேன். ஒன்றுமில்லை, செம்பருத்தி பூ இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. அன்றாடம் 10 செம்பருத்தி பூவை எடுத்து 1 மணி நேரம் தண்ணீரில் போட்டு வைத்து, பிறகு அந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய செம்பருத்தியோடு ஒரு 10 மிளகு தூளாக்கி போட்டு, மருதமரப்பட்டை அதனுடைய தூள் மருந்து கடையில் விற்பார்கள், அதை வாங்கி கொண்டு வந்து 2 சிட்டிகை போட்டு காய்ச்சி ஒவ்வொரு நாளும் காலையில் குடிக்கச் சொல்லுங்கள், பிறகு நீங்கள் பாருங்கள் என்றார். உடனே அதை நான் நடைமுறைப்படுத்தினேன். இப்பொழுது 6 மாத காலமாக இந்த செம்பருத்தி பூவை அவள் ஏற்றுக்கொண்டிருக்கிறாள். அந்த செம்பருத்தி பூவினுடைய சாறை அவள் பருகி கொண்டிருக்கிறாள். இந்த நிலையில் முழுமையாக அவள் குணமடைந்து விடவில்லை.
அப்பொழுது எனக்கு வேண்டிய ஒரு நல்ல பெண்மணி, துளசி என்று அவருக்கு பெயர், அவர் ஈரோட்டின் பக்கத்தில் இருக்கிறார். அந்த பெண்மணி தன்னுடைய உடல் நலனுக்காக சத்தியமங்கலத்தில் இருக்கக்கூடிய சித்தர் ரவி, Guinness Ravi என்று அழைப்பார்கள், அவரை போய் பார்த்திருக்கிறார். அவர் கொடுத்த மருந்து அதுவரையில் எத்தனையோ ஆங்கில மருந்துகளை உண்டு சரியே இல்லை என்ற நிலையில் வெறுத்து போயிருந்த அந்த பெண்மணி இந்த சித்தரிடம் சென்று பெற்ற மருந்தை உண்ட ஒரு வாரத்திற்குள்ளேயே பூரண நலம் பெற்றிருந்தார். அப்பொழுது அவர் சொல்லி இருக்கிறார், எனக்கு மிகவும் வேண்டிய ஐயா ஒருவர் இருக்கிறார், அவருடைய பெயர் தமிழருவி மணியன் என்று சொன்னதுமே எனக்கு ஐயாவின் மீது மிகப்பெரிய மரியாதை ஈடுபாடு இருக்கிறது, அவருக்கு என்ன நான் செய்ய வேண்டும் என்று அந்த சித்தர் கேட்கிறார். இல்லை ஐயா, அவருடைய மனைவி நீண்ட நெடுங்காலமாக ஆரோக்கியமற்ற நிலையில் இருக்கிறார்கள், இப்பொழுதும் இதய பிரச்சனை இருக்கிறது, அதற்கு ஏதாவது முழுமையான ஒரு நல்ல சிகிச்சை நீங்கள் வழங்க முடியுமா என்று இவர் கேட்டிருக்கிறார். உடனே சத்தியமங்கலத்தில் உண்மையாகவே ஒரு சித்தனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன், சித்தன் என்று சொன்னாலே சமூக நலம் சார்ந்து சிந்தித்து செயற்படுபவன் என்றுதான் பொருள். எனவே உண்மையான சித்தனாக இருக்கக்கூடிய அந்த Guinness Ravi அவர்கள் என்னோடு தொலைபேசி தொடர்பு கொண்டு, ஐயா கவலைப்படாதீர்கள், இந்த சித்த வைத்தியத்தின் மூலமாக உங்கள் மனைவியை பூரண நலத்தோடு நீங்கள் பார்க்க முடியும், நான் பொடியை தயார் செய்து அனுப்புகிறேன், அந்த பொடியை காலையிலும் மாலையிலும் தண்ணீரில் கலந்து அவர்கள் பருகிக்கொண்டே வந்தால் பூரண நலம் பெறுவார்கள் என்று சொன்னார். சொன்னது மட்டுமல்ல, நாள் குறித்தார். நீங்கள் இந்த 48 நாட்கள் தொடர்ந்து இந்த பொடியை தண்ணீரில் போட்டு 2 வேளை குடித்து கொண்டே வந்தால் அவர் நலமடைந்து விடுவார் என்று சொன்னார். எனக்கு அவ்வளவு நம்பிக்கை வரவில்லை, இருந்தாலும் அவர் சொல்கிறார் என்பதற்காக நான் ஏற்றுக்கொண்டேன். பிறகு அவரே சொன்னார், பொடியை அனுப்புகிறேன், ஆனால் இந்த பொடி எவற்றால் உருவாக்கப்பட்டது என்று உங்களுக்கு தெரியாது. நான் எந்தெந்த பொருள்களை கலந்து இதை பொடியாக்கி இருக்கிறேன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக அத்தனை பொருள்கள் அடங்கிய ஒரு பெட்டகத்தை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் என்றார். ஒரு பெரிய பெட்டி முழுவதும் ஏராளமான பல்வேறு வகையான மூலிகை பொருட்கள் அதில் இருந்தன. எனக்கு அனுப்பி வைத்திருந்தார். அவற்றை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன், இவ்வளவு பொருள்களும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட பொடியா இது என்று. அதற்கு பிறகு முழு நம்பிக்கை வந்தது. அந்த பொடியைத்தான் இப்பொழுது என்னுடைய மனைவி 2 வேளையும் தவறாமல் தண்ணீரில் கலந்து பருகி கொண்டிருக்கிறாள். செம்பருத்தி சாறையும் அவள் பருகி கொண்டிருக்கிறாள். பிறகு அவர் சொன்னார், ஏதாவது சுவாச பிரச்சனை இருந்தால், ஆஸ்மா மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால், ஒன்றுமில்லை ஐயா, சங்கு புஷ்பம் இருக்கிறது. ஒரு 10 சங்கு புஷ்பத்தை எடுத்து நன்றாக அன்றாடம் மென்று தின்றால் போதும், அந்த சுவாச பிரச்சனை முடிந்துவிடும் என்றார். அதற்கு பிறகு அந்த சங்கு புஷ்பத்தையும் நான் அவளுக்கு அன்றாடம் கொடுத்து தொடங்கினேன். பிறகு ஒரு நாள் அவர் சொன்னார், ஐயா, மனிதன் சோர்வுற்று இருக்கக்கூடிய நிலையில் நரம்புகள் அனைத்தும் புத்துணர்ச்சியை பெற வேண்டும் என்றால், இழந்த சக்தியை மீண்டும் நீங்கள் ஈட்ட வேண்டும் என்றால் வேறொன்றும் செய்ய வேண்டாம். கருவேப்பிலை இருக்கிறதே, காலையில் கை நிறைய கருவேப்பிலையை எடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணீரை மிக்சியில் ஊற்றி இந்த கருவேப்பிலையை போட்டு அதை கூழாக அரைத்து குடித்தால் போதுமையா. காலையில் ஒரு வேளை, மாலையில் ஒரு வேளை இந்த கருவேப்பிலை சாறை மட்டும் மறவாமல் குடியுங்கள். நீங்களும் குடியுங்கள், உங்கள் மனைவிக்கும் கொடுங்கள். நன்றாக நீங்கள் ஒரு புத்துணர்ச்சியை அடைவதை உங்களாலேயே உணர முடியும் என்றார். ஒரு மாத காலமாக இதையும் நாங்கள் இருவரும் செய்து கொண்டிருக்கிறோம். இவற்றின் மூலமாக கிடைக்கக்கூடிய நற்பயன்கள் அனைத்தையும் நான் உணர்கிறேன். 10 காசுக்கு செலவில்லை. நாம் காய்கறி வாங்கினால் இலவசமாகவே கருவேப்பிலை கொடுப்பார்கள். எனவே இந்த கருவேப்பிலை வைத்தியத்தில் எனக்கு 10 காசு செலவில்லை. இந்த சித்தர் எனக்கு அனுப்பி வைத்த பொடி இன்றைக்கு என் மனைவியை படுக்கையை விட்டு எழுந்து ஒரு 2 அடி நடக்க முடியாத நிலையில் இருந்தவள் இப்பொழுது ஒரு 10-15 நிமிடம் அவள் வீட்டின் தாழ்வாரத்தில் நடக்கக்கூடிய அளவுக்கு முன்னேறி இருக்கிறாள். இவையெல்லாம் எப்படி வந்து வாய்த்தன என்றால் இந்த சித்த வைத்தியத்தின் மூலம்தான். நாம் யோசிக்க வேண்டும்.